வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் ஃபோர் பிஹெச்கே டியூப்ளிக்ஸ் டைப் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் காலப்பட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க காலப்பட்டி என்ஜிபி காலேஜ் பக்கத்தில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க காலப்பட்டி டூ சித்ரா ரோட்டிலிருந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க லேண்ட் ஏரியா அஞ்சரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நானூறுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரூல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க இந்த வீடு கட்டி நாலு வருஷம் ஆச்சுங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேல அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ரெண்டு கோடிங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ